பலருக்கும் பிடிக்காத காய்னா அது பாகற்காய் தான். என்ன பண்ணுறது, எங்களுக்கும் பிடிக்காது. பட் பசங்களை சாப்பிட வைக்கணும் அப்படின்னா ஏதாவது ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். பாகற்காயை என்ன டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் ட்ரை பண்ணாலும் கொஞ்சமாவது அதில் கசப்பு கண்டிப்பாக வரும். நான் இன்றைக்கி பாகற்காயில் சிப்ஸு தான் செய்ய போகிறேன். கொஞ்சம் அன்ஹெல்த்தி தான், பட் என்ன பண்ணுறது, குழந்தைங்கள சாப்பிட வைக்கணுமே. இந்த அளவுக்கு தின்னாக கட் பண்ணி உள்ளே இருக்க சீட்ஸ் எல்லாம் எடுத்துடணும். கடையில் அப்படியே செய்வாங்க, ஆனால் அது ஓரளவுக்கு கசப்பு இருக்கும். சீடை ரிமூவ் பண்ணிட்டோம்னா கசப்பு அவ்வளோவா இருக்காது. இந்த அளவுக்காவது தின்னாக இருக்கணும். இது கூட மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, அவ்வளோதான். வேறு எதுவுமே சேர்த்தக்கூடாது, தண்ணியும் சேர்த்தக்கூடாது. இதை நல்லா பெசரி விட்டு காற்றுலேயோ அல்லது வெயில்லையோ ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வச்சோம் அப்படின்னா இது கொஞ்சம் சுருங்கிடும். அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும். கொஞ்சம் வதக்கலாக இருந்தது அப்படின்னா கசப்பு இருக்கும். மொறு மொறுன்னு இருந்தால் தான் பசங்களால் சாப்பிட முடியும், ஒரு கொஞ்ச நாளைக்கு வச்சுக்க முடியும். கலர் இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.